நெஞ்சோடு கலந்தவளே, உயிரோடு உறைந்தவளே, எனக்காக பிறந்தவளே, என் அன்பே. உனக்காக நான் இருப்பேன், உன் நிழலாக நான் வசிப்பேன், எப்போதும் துணை இருப்பேன் என்.
ஏட்டி சுக்கி, சுக்கி, எங்க காணோம்? ஏட்டி.
ஆத்தி, இந்த பயபுல எதுக்கு இங்கே வந்துச்சு? இப்ப எதுக்கு இங்கே வந்தியா? அம்மா வேற வீட்டுக்குள்ள இருக்காவ, பார்த்துட்டா பிரச்சனையாயிரும், போயிருங்க.
அதெல்லாம் ஒன்றும் ஆகாது.
அடை கருவா பயலே, அம்மா வந்துட போறாங்க. ஆ, என்ன பண்றியா? விடுங்க என்ன.
முடியாது டி. வீட்ல இருந்து காலையில சொல்லாம கொள்ளாம வந்திருக்க. உனக்கு ஏதாவது ஒண்ணுனா என்ன டீ பண்றது?
ஏன் இதுக்கு முன்னாடி இப்படித்தானே வருவேன், இப்ப என்ன புதுசா?
அது அது வந்து அதெல்லாம் அப்படித்தான். இதுக்கப்புறம் என்கிட்ட கேட்காம கொள்ளாம எங்கேயும் வரக்கூடாது. என்ன டீ, புரியுதா?
ம். பயப்புள்ளைக்கு என்ன ஆயிட்டு? ஏன் இப்படி நடந்துக்கிறாவ? என்னை விடுங்க, எனக்கு உங்களை பார்த்தாலே பயமா இருக்குது.
எதுக்கு டீ பயப்படுதா? நான் உன் புருஷன்.
அம்மா வந்துட போறாங்க, என்னை அசிங்கப்படுத்திடாதீங்க, அப்புறம் நான் உசுரோட இருக்க மாட்டேன்.
ஏட்டி, இன்னொரு தடவை அப்படி சொன்ன அவ்வளவுதான் சொல்லிட்டேன்.
இப்போ என்னை விட போறீங்களா இல்லையா?
முடியாது டீ.
என்னை விடுங்க சொல்லிட்டேன்.
நீ என்னோட பொண்டாட்டி.
எனக்கு உங்களை பார்த்தாலே பயமா இருக்குது. நீங்க இப்படிலாம் நடந்துக்கிட மாட்டீங்களே, என்னாச்சுது? ஏன் இப்படி பண்றீங்க?
ஏட்டி சுக்கி.
ஐயோ, அம்மா வந்துட்டாவ, என்னை விடுங்க.
உள்ள போ.
அது அது வந்துமா.
உள்ள போன்னு சொன்னேன்.
இங்க பாருங்க, அவ மேல எந்த தப்பும் இல்ல. அவளை எனக்கு பிடிச்சிருக்குது. அவ என் பொண்டாட்டி.
தம்பி.
அடேய், வாயை வச்சுட்டு சும்மா இரேண்டா. இன்னைக்கு இந்த பயபுல விளக்க மாத்தால அடி வாங்கி வைக்காம போகாது போலயே.
இங்க பாருங்க தம்பி, நீங்க பண்றது சரியில்லை. தெருவில் வச்சு என்ன காரியம் பண்ணுதிய? நாலு பேர் பார்த்தா என் பொண்ணை என்ன பேசுவாவ?
அதை பத்தி எனக்கு கவலை இல்ல. அவ என் சொத்து. அவளை எப்படி பாதுகாக்கணும்னு எனக்கு தெரியும். அதை பத்தி நீங்க கவலைப்படாதீங்க. அதை நான் பாத்துக்கிறேன்.
தம்பி, எனக்கு உங்க குடும்பத்தை பத்தி நல்லாவே தெரியும்.
என்ன என்ன பேசுதாவ?
அது அது வந்து
போதும் தம்பி. என் பொண்ணுக்கு ஏதாவது ஒண்ணுனா என்னால் தாங்கிக்கிட முடியாது.
அது
இதெல்லாம் சரிப்பட்டு வராது தம்பி. எங்களை விட்டுருங்க. நாங்கள் எங்கேயாவது போய் பொழைச்சிக்கிடுவோம்.
என்ன பேசுதாவ? எனக்கு ஒன்றும் புரிய மாட்டேங்க. இந்த ராம் யாரு? அம்மா.
இங்க பாருங்க, எதை நினைச்சு கவலைப்படாதீங்க.
என்ன சொல்லுதான்?
என்னை மீறி அவளுக்கு ஒன்றும் நடக்காது. என் அம்மாவை நம்புதியல.
அவிய மகராசி நல்லா இருக்கணும். ஆனால் என் வீட்டில் பொண்ணு எடுக்கிற அளவுக்கு உங்களுக்கு இல்லை தம்பி, இது சரிப்படாது. எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது பார்த்துக்கோங்க. நீங்கள்லாம் பெரிய இடம்.
பெரிய இடமா? லட்சுமி அத்த மவன் தானே இவன். இந்த கருவாப்பையன் நம்மக்கிட்ட என்னத்தை மறைக்கான்?
இங்க பாருங்க அத்தை, என் அண்ணன் ரொம்ப நல்லவன். கண்டிப்பா உங்க பொண்ணை ஏத்துக்கிடுவான். என்னைக்கா இருந்தாலும் அவ என் பொண்டாட்டி தான்.
அண்ணனா?
எதை பத்தியும் நீங்க கவலைப்படாதீங்க. உங்க பொண்ணை மட்டும் கொடுங்க. என் மேல உங்களுக்கு நம்பிக்கை இருக்குதுல?
அது இல்லை தம்பி, ஊரில் என்ன பேசுவாவ? பெரிய வீட்டு பயலை வளைச்சி போட்டுட்டான்னு தானே பேசுவாவ.
ஊர்ல நாலு பேரும் நாலு விதமா தான் பேசுவாவ. அதுக்கு என்ன பண்ண முடியும்? எனக்கு இவ்வளத்தையும் பிடிச்சிருக்கு. என் மேல நம்பிக்கை இருந்தா உங்க பொண்ணை கொடுங்க. அம்மாவை வர சொல்லுதேன்.
ஐயோ தம்பி, நீங்கள் என் வீட்டு மாப்பிள்ளையா கிடைக்க நான் தான் கொடுத்து வச்சிருக்கோன்னு பார்த்துக்கோங்க.
என்ன நடக்கு இங்க?
உங்களை பற்றி கேள்விப்பட்டோன்னே எனக்கு ரொம்ப கஷ்டமாயிட்டு தம்பி. ஏன்னா இதே வாயால் அன்னைக்கு உங்களை தப்பு தப்பாக பேசிட்டேனே, என்னை மன்னிச்சிருங்க தம்பி.
ஐயோ அத்தை, நீங்களும் எனக்கு அம்மா மாதிரி தான். உங்க பொண்ணை நான் நல்லபடியா பாத்துக்கிடுவேன்.
எனக்கு இது போதும் தம்பி.
அத்தை எதுக்கு இங்க வந்தாவ? ஐயோ, என்னதான் நடக்குது இங்க? என்ன ராசாத்தி?
ஆ வாங்கம்மா.
என் பையன் உன் பொண்ணு மேல எம்புட்டு பாசம் வச்சிருக்கியான்னு பாத்தியா? பையனா?
அம்மா, உங்கள் வீட்டில் நான் சம்மந்தம் பண்ணுறதுக்கு கொடுத்து வச்சிருக்கணும் பார்த்துக்கோங்க.
உன் மக ஒரு குணவதி. அவளை மாதிரி ஒரு பொண்ணு என் வீட்டு மருமகளா வர்றதுக்கு நான் தான் கொடுத்து வச்சிருக்கணும் ராசாத்தி. சுக்கி புத்திசாலி பொண்ணு. என் மவனுக்கு அவளை ரொம்ப பிடிக்கும் பார்த்துக்கோ. நானே வந்து பேசணும்னே இருந்தேன். அதுக்குள்ள என்னென்னமோ நடந்துட்டு. இந்த பையப்புள்ள கையும் காலும் வச்சுட்டு சும்மா இருக்க மாட்டேங்க.
ஐயோ வாங்க, நிக்கல, உள்ளே போகலாம்.
இல்லை இல்லை, இருக்கட்டும். அப்ப இந்த பயப்புள்ள நம்மக்கிட்ட பொய் சொல்லுது. குருவா பயலே, குரங்கு பொய் சொன்னியலோ?
ஆடியாத்தி, இதை மறந்துட்டோமே.
அடே ராம், உன் சேட்டையை இங்கே காமிச்சிடாத பார்த்துக்கோ.
சரிம்மா.
வரச வீடு வந்து சேரு. அவளையும் கூட்டிட்டு வா. மருமவளே வரட்டுமா? என்னை விடுங்க. என்கிட்ட பொய் சொன்னியலோ?
அது அது வந்து என் செல்லல.
அப்ப நீ இதையே தான் உன் அம்மாவா?
ஆமாட்டி.
போங்க, உங்ககிட்ட பேச மாட்டேன்.
ஏட்டி அப்படி சொல்லாத.
குரங்கு.
அது அது மட்டும் இல்லட்டி, நானு, விமலு, சிவா மூணு பேரும்.
மூணு பேரும்?
அண்ணன் தம்பிட்டி. எங்க பெரிய அண்ணன் இருக்கான்ல.
நான் எதையும் கேட்க மாட்டேன். என்னை கீழே விடுங்க. ரவுடி பயலே.
ஏட்டி சரி வா, வீட்டுக்கு போலாம்.
நான் வரமாட்டேன்.
ஏட்டி இப்பதானே அம்மா சொல்லிட்டு போனாவ.
என்கிட்ட போய் சொன்னியல, நான் வரமாட்டேன்.
இங்க பாருட்டி, நீ மட்டும் இப்போ வரல உன்னை தூக்கிட்டு போயிருவேன்.
ஆத்தி பயப்புல செஞ்சாலும் செய்யும். இந்த விஷயம் மலருக்கு தெரியுமா?
இல்லட்டி.
ஆத்தி அவ பத்திரகாளியா மாறிடுவா.
அதனாலதான் டீ சொல்லல.
பாவி பயலுகளா, என்னமா நடிச்சிருக்கியா? சிரிப்ப பாரு கருவா பயலே.
ம்.
மொழியாய்.
என்ன நடக்கு இங்க? ஐயோ, எனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது. ஒரு செகண்ட்ல அந்த டெண்டர் நம்ம கையை விட்டு போயிருச்சு. எப்படி எப்படி இது எப்படி நடந்திருக்கும்? ஐயோ, எனக்கு பைத்தியமே பிடிக்குது. அப்பா, அமைதியா இரு சக்தி. எங்களுக்கும் ஒன்றும் புரிய மாட்டேங்குது. திடீர்னு அந்த போலீஸ்காரன் அங்க வந்தான். ஆனா யாருக்காக அந்த டெண்டர் எடுத்தான்? எனக்கும் ஒன்றும் புரிய மாட்டேங்குது. ஐயா, இதுல என்னமோ இருக்குது. நானும் அதைத்தான் நினைக்கிறேன். யாருக்காகவோ வேலை செய்யறான். ஆனா அது யாருன்னு தான் தெரிய மாட்டேங்குது. மணி சொல்றது கரெக்ட். அதை நம்ம கண்டுபிடிச்சே ஆகணும். ச்சே, நான் தோத்துட்டேனே. அவன்கிட்ட நான் தோத்துட்டேன். சக்தி மாப்பிள, அமைதியா இருங்க. என்ன ஏதுன்னு நான் கண்டுபிடிக்க. என்னால தாங்கிக்கிடவே முடியல. ச்சே சக்தி, இல்ல இல்ல, இதுல என்னமோ இருக்குது. இவன் மட்டும் இல்ல, இவனுக்கு பின்னாடி யாரோ இருக்காங்க. அத முத யாருன்னு கண்டுபிடிங்க. அதை நான் பாத்துக்கிடுவேன். அவன் யாரு என்னன்னு இன்னும் 10 நிமிஷத்துல நான் கொண்டு வரேன். நீங்க எதுவும் கவலைப்படாதீங்க, நான் பாத்துக்கிடுவேன். ஃபர்ஸ்ட் அந்த சிவா பின்னாடி யார் இருக்கிறான்னு கண்டுபிடிங்க.
ஆத்தி, பயபுல கோவமா இருக்குதோ என்ன?
என்னடி? இல்ல என்னடி பண்ணுதியா? அப்படியே உங்க பின்னாடியே சுத்திட்டு கிடக்கணும் அப்படித்தானே?
ஆ, அப்படி இல்லையே. ஏன் இப்படி பேசுதியா?
அப்புறம் என்னடி, வீட்டுல இருந்து யாருக்கிட்டையும் சொல்லாம எதுக்கிட்டி வந்தியா? அப்படியே உங்களை காணோம்னு நாங்க தேடிக்கிட்டே அலையணுமோ?
இல்லை, மலருதேன்.
அவளே ஒரு லூசு. அந்த லூசு பேச்சை கேட்டு வந்தியோ? ஒரு வார்த்தை சொல்லிட்டு போகணும்னு அறிவு இல்ல.
ஏன் இப்போ திட்டுதியா? போங்க, உங்ககிட்ட சேர மாட்டேன்.
ஆத்தி, சாரிடி.
நான் உங்ககிட்ட சேர மாட்டேன். நீங்கள் என்ன திட்டுனியல.
ஏடி சாரிடி, நீ சொல்லாம கொள்ளாம வந்துட்டியா? அதாட்டி பயந்துட்டேன். என் செல்லல.
ஆ, போங்க.
அப்படி சொல்லாதடி. ஆமா, எதுக்கிட்டி அவ்வளவு அவசரமா வந்தியா? அதுவும் வீட்டுல யாருக்கிட்டையும் சொல்லாம.
இல்லை, மலரோட அப்பா வந்துட்டாவலாம். அவ அம்மா போன் போட்டாவ, அதான் வந்துட்டோம். அதுக்கு போய் என்னை இவ்வளோ ஏசு ஏசுறியா?
அப்படியா? சிவா வேற டெண்டர் எடுக்கிற இடத்துல பார்த்தேன்னு சொன்னான். ஏதாவது பிரச்சனை ஆயிருக்குமோ?
என்ன சொல்லுதியா?
ஆ, ஒன்றும் இல்லட்டி.
விடுங்க.
சரி, எனக்கு ஒரு சின்ன வேலை இருக்குது. அதை முடிச்சுட்டு அப்புறமா வந்து பார்த்துக்கிடுவேன். வீட்டில் உன் அம்மா இல்லை?
அவைய தோட்டத்துக்கு போயிருக்காவ.
அப்படியா?
ஆ, அப்படித்தேன். நீங்கள் கிளம்புங்க.
ஏடி?
ஆ, உங்களை பற்றி எனக்கு தெரியாது. கிளம்புங்க. ம்.
கட்டிலுக்குள் இரவு தினம் சிக்கி சிக்கி உடையும், உன் பூவுடல் தேன் வார்க்கும்
ஏட்டி பெரிய பொண்ணு, இனிமே மலர் என்ன பண்ணுதான்னு என்கிட்ட சொல்லுவியா?
ஏன் பயப்புல திடீர்னு இப்படி கேக்கு? அவ என்ன பண்ணா என்ன? அது எதுக்கு நான் சொல்லணும்?
ஆ, அது அது வந்து அதை நான் சொல்லுவேன். அது மாதிரி நீயும் என்ன கேட்காம எங்கேயும் போகக்கூடாது பாத்தியா?
ஏன் இப்படியெல்லாம் சொல்லுதியா?
சொன்னா கேளும் டி.
ம் சரி.
மலர் என்ன பண்ணுதா, யார்கிட்ட பேசுதா, என்னெல்லாம் வந்து சொன்னா எல்லாத்தையும் என்கிட்ட ஒண்ணு விடாம சொல்லிடு, சரியா?
ஆ சரி. சேட்டை பிடிச்சவ ஏதாவது பண்ணியிருப்பாளோ? உங்ககிட்ட ஏதும் சேட்டை பண்ணிட்டாளோ?
ஆ, அப்படிலாம் இல்ல டி. சிவாவும் வேலை இருக்கு வேலை இருக்குன்னு அலையுதான். அதான் டி கேட்டேன். நீ வந்து என்கிட்ட சொல்லிட்டேன்னா நான் சிவாக்கு சொல்லிடுவேன் பாத்தியா?
அப்படியா? அப்படின்னா சரி, நான் சொல்லுதேன்.
ம், என் தங்கம், என் பட்டு.
போதும், என் அம்மா வந்துருவாவ, கிளம்புங்க.
இப்போதானடி தோட்டத்துக்கு போயிருக்காவன்னு சொன்னேன்.
ஆமாம் வந்துருவாவ, நீங்கள் கிளம்புங்க.
ம், சரி வரட்டுமா?
நெஞ்சோடு கலந்தவளே, உயிரோடு உறைந்தவளே, எனக்காக பிறந்தவளே, என் அன்பே உனக்கா.